Welcome back to syed_view and welcome back to another vlog. So guys, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். காலையிலேயே வந்து எத்தனை மணிக்கு கரெக்டாக 4:50க்கு எந்திரிச்சு 5 மணிக்கு ரெடியாகி வண்டி எடுத்து கொண்டு போய் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி நிப்பாட்டியாச்சு. நிப்பாட்டினதுக்கப்புறம் கரெக்டாக ஓனர் வந்து 5 ஹாலுக்கு வெளியில் வந்தார். ஓனர் அம்மா எல்லாம் எல்லாரும்லாம் இல்லை, 2 பேர் தான் வந்தாங்க. ஸோ அவங்கள ஏற்றிக்கிட்டு அப்படி நேராக கொண்டு வந்து ஏர்போர்ட்டில் வந்து ட்ராப் பண்ணியாச்சுங்க. ட்ராப் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். ஸோ அவங்க வந்து தாய்லாந்து போகிறாங்க. எங்கே போகிறாங்க? தாய்லாந்து போகிறாங்க. நேற்று போயிட்டு தாய்லாந்து போத்து வந்து மாற்றிட்டு வந்தேன். நான் அவங்க சொன்னேன் ஏக்கம், அதாவது நேற்று நான் வந்து ஒரு 3000 கத்தார் ரியாலுக்கு மாற்றினேன். ஒரு 28,100 பாத்து வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பாய் போய் ஹவுஸ்மேட்டும் போயிட்டு மாற்றிட்டு வந்தாங்க 2 பேரும். அப்போ இன்றைக்கி வந்து பாய்க்கு வந்து டிக்கெட் போடுறதுக்கு நம்மள்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு ஓனரு. போயிட்டு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் போயிட்டு டிக்கெட் போட்டு கொடு செய்து அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பருங்க. நம்ம பாய் வந்து நம்ம ஊருக்கு கிளம்புறாரு. ஸோ வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். அப்போக பிரிட்டிஷ் ஏர்வேஸ் வந்திருக்கு பாருங்க, லண்டன். அதாவது காலையில் நான் பார்த்த அதர் ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கத்தார் ஏர்போர்ட்டில் ராயல் ஜோர்டான் வேறு வந்திருக்கு. ஒரு கத்தார் ஏர்வேஸு லேண்ட் ஆகுது. இது காலையில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 13-14 ஃப்ளைட்டு நம்ம இந்தியாவில் இருந்து 5 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் ஃபுல்லாக கத்தார் ஏர்வேஸ் தான் லேண்டிங். சரிங்களா? ஏன்னா அதர் ஏர்லைன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மேபி ஈவினிங் டயத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூனில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வருவாங்க. ஸோ மார்னிங் டைம் 5 o'clockல இருந்து 6 o'clock வரைக்கும் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கத்தார் ஏர்வேஸ் தான். ஒரு மார்னிங் 10 o'clock வரைக்கும் ஃபுல்லாக கத்தார் ஏர்வேஸாக வந்து நான் பார்த்ததில் கத்தார் ஏர்வேஸாக வந்து லேண்ட் ஆகுது. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க கத்தார் ஏர்வேஸில் நீங்கள் வேலை பார்ப்பீங்க. அதனால் வந்து இல்லை ப்ரோ, காலையில் வந்து எல்லா நாட்டு ஃப்ளைட்டும் வந்து இறங்கும் ப்ரோ அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் தெரிவிங்க. சரி, ஓகே. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அது அப்படியே தான் இருக்குது. இல்லைனாக்கா 1 2 உள்ளாக்கா விட்டு விட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ளைட்டு அப்படியே நிற்கிதுப்பா. அந்த லேண்ட் ஆகும்போது ஸ்பீடை குறைச்சிருவாங்க. ஸ்பீடை குறைச்சிட்டு ஆனால் இன்ஜினெல்லாம் ரன்னிங்கில் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஃப்ளைட் அப்படியே கொஞ்சம் மூவிங்கில் இருக்கும்.
இந்த மாதிரி சவுண்டு தான் கேட்கும். ஆனால் வந்து மெதுவாக வரும். ஏன்னு கேட்டாக்கா அங்கே வந்து டிராஃபிக் கிளியரன்ஸில் வந்து நமக்கு அவங்களுக்கு கேப்டனுக்கு கனெக்ஷன் கொடுக்கும்போது இந்த கொஞ்சம் ரூட் கிளியர் பண்ணுவாங்க இல்லையா, என்ன டேக் ஆஃப் பண்ண ஃப்ளைட் இருக்கு, அதுக்கப்புறம் லேண்ட் பண்ணுற, அதாவது கத்தாரில் வந்து 2 ரன்வே இருக்குதுங்க, right left central airport. So இந்த 2 ரன்வேலையும் வந்து உங்களுக்கு மாற்றி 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 விடுவாங்க லேண்ட் பண்ணுறதுக்கு. ஸோ டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் அதே மாதிரி தான். இங்கே வந்து டேக் ஆஃப் பண்ண போகுது ஒரு ஃப்ளைட்டு. நான் எப்பயும் வர்ற டயத்தில் இங்கே இந்த இடத்துல ஒரு கத்தார் ஏர்வேஸ் கிராஸ் ஆகும். ஆனால் இப்போது 5:43, 5:43 கரெக்டாக 5:50க்கு இல்லை 5:48க்கு சென்னையிலேருந்து வர்ற கத்தார் ஏர்வேஸ் வந்து லேண்ட் ஆகும். ஏன்னா வந்து நான் அதில் வந்திருக்கிறதுனால சொல்கிறேன். இப்போ போகும்போது தான் நான் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் போனேன். முன்னாடி வந்து கத்தார் ஏர்வேஸில் தான் போனது நான் சென்னைக்கு. சரிங்களா கைஸ், அவ்வளோதான். அப்புறம் நான் வந்து பெருசாக ரொம்ப லென்த்தாக இழுக்க விரும்பலை. அடுத்து க்ளவுஸ் வாங்கி கொடுக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாய்க்கு டிக்கெட்டு. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம கிளியர் பண்ணி விடணும். பார்க்கலாம் மேற்கொண்டு வேலைகள். ஓகேவா? என்னென்னா இந்த காலையில் ஏர்போர்ட்டில் போய் விட்டுட்டு அப்படியே வந்தேங்க. வந்துட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு தூங்குனா வேறு லெவலு தூக்கம் போங்க. அசத்துனாலும் அசத்து, அப்படி ஒரு அசத்தை அசத்திருச்சு. ஏன் கேட்டால் காலையில் நேரத்தோடு எந்திரிச்சது. ஸோ 4:30க்கெலாம் எந்திரிச்சு கிளம்பி போனது. அதனால் வந்து 4:30க்கா 4:50க்கு எந்திரிச்சேன். ஆமாம், 4:50க்கு எந்திரிச்சு அப்படியே கிளம்பி அப்படியே போனது. அந்த அசதியெல்லாம் கொஞ்சம் இருந்ததுனால நல்லா தூங்கி எந்திரிச்சாச்சு. இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:52. நான் எங்கே போகிறேன்னாக்கா சத்தில் உள்ள ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு தான் நான் வந்து போகிறேன். இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அப்படின்னு சொன்னாலே வந்து அந்த ஃப்ளைட்டில் அந்த அது ஓடும் இல்லையா, ஃப்ளைட்டில் ஓடுனா இது அதாவது ஃப்ளைட்டில் வந்து அந்த கேப்டன் வந்து பேசுவார். பேசிட்டதுக்கப்புறம் வந்து ஒரு அது என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கே தெரியலங்க. அது எப்படின்னா அந்த மாதிரி வந்து பயணிகள் கவனத்திற்கு நமது இப்போது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் புறப்பட தயாராக இருக்கிறோம். தங்களது பொதிகளை எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, உங்களது பொதிகள் ஏதாவது தவறிவிட்டால் எமது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் ஒரு அதிகாரியை அணுகுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நல்லா இருக்கு கேட்கும் போது நல்லா இருக்கு. ஸோ அதை வந்து இப்போ ஸ்ரீலங்கன் சொல்லும்போது அந்த நமக்கு இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ட்ராவல் பண்ணக்கூடிய அந்த அந்த ஃபீல் தான் நமக்கு கிடைக்கும். இதை நான் வந்து ரொம்ப சொல்கிறத விட அங்கே போயிட்டு பார்ப்போம், சரிங்களா? ஆல்ரெடி நான் வந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ட்ராவல் பண்ணக்கூடிய அந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். Doha to Colombo, Colombo to Madurai, அப்புறம் Madurai to Colombo, Colombo to Doha, அந்த மாதிரி தான் போகலாம். ஏன்னா வரும்போது ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியலை. சரி ஓகே, ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காமல் நேராக போயிட்டு அல்சாதில் உள்ள ஸ்ரீலங்கன் ஆஃபீஸில் போயிட்டு பார்ப்போம். டிக்கெட் எவ்வளவு செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். சரிங்களா? டிக்கெட்னா இப்போ எனக்கு கிடையாது, டிக்கெட் செக் பண்ணிட்டு வர சொன்னாங்க, பார்ப்போம். இந்த சூரியனை பார்க்கும்போது தாங்க அப்படியே நல்லா அழகாக இருக்குது. நல்லா ஒரு ஆரஞ்சு கலரில் கேமராவில் பார்க்கும்போது நல்லா ஒரு ஆரஞ்சு கலரில் அந்த மாதிரி இருக்குது. சரி ஓகே, எங்கே போங்க? முன்னாடி போங்க, முன்னாடி போங்க. சரிங்களா? இந்த சைடில் தாங்க இருக்குது. இது வந்து பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தானாசுக்கா இல்லையே, ஏன் தாங்க கூட இருக்குது, இருக்குதுங்க, ஃப்ரண்ட்டில் இருக்குது, நிறைய இருக்குது.
இங்கே போட்டுருவா. இருக்கான்னு தெரியல, இருக்கா?
ஓ, இங்கே பக்கத்தில் தான் இருக்குது, போட்டிருந்துருக்கலாம். இந்த இருக்குல்ல, ஈத்தாப்பில் இந்த இருக்குல்ல சுகேஷ், இந்த இருக்கு பாருங்க, வந்தாச்சுங்க.
என்ன கேட்கு? அதான் சரி,
சுகேஷ் இந்த இருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸு. ஸோ வரும்போதே வந்து ஃப்ரண்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹாய் பவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழில் வணக்கம் சொல்கிறது மாதிரியா சிங்களத்தில் வந்து ஹாய் பவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே நம்ம வந்து உள்ளாக்க போயிட்டு வீடியோலாம் எடுக்க முடியாது, ஜஸ்ட்டு வெளியில் இருந்து பார்த்துக்கிறேன்னு. ஸோ இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அல்சாத் சிக்னலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. இதுதான் அல்சாத் சிக்னலு. ஸோ அல்சாத் சிக்னல் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. அதாவது இந்த சிக்னலுக்கு எய்த்தாப்பில் ஃபேமிலி கோர்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோர்ட் இருக்கும். ஓகேவா? இதுதான் வந்து அல்சாத் சிக்னல். அல்சாத்தில் மெயினான சிக்னல் இது. இப்போ நான் வந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு போனேங்க. போயிட்டு அங்கே வந்து உள்ள அதாவது ப்ரைஸை வந்து கேட்டோம். இப்போ வந்து எங்களை என்ன சொல்லி அனுப்பியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, எங்கள் முதலாளி போயிட்டு வந்து ப்ரைஸ் செக் பண்ணு, ப்ரைஸ் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணுறீனாக்கா எனக்கு மெசேஜ் பண்ணு, மெசேஜ் பண்ணிட்டு நான் அதை கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நீ போயிட்டு அதை டிக்கெட்டை போட்டு எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். நானும் வந்து போனேன். போயிட்டு இந்த மாதிரி அதாவது இத்தனாம் தேதியிலேருந்து இத்தனாம் தேதி வரைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அப்போ அவங்க ஒரு ப்ரைஸ் சொன்னாங்க. எவ்வளோனாக்கா 3650 ரியால் சொல்லியிருந்தாங்க, அப் அண்ட் டவுன் டிக்கெட்டு. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு செப்பரேட்டாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாக்கா 2970 ரியால் வரும் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 500 ரியால் கிட்ட டிஃப்ரெண்ட் வருது. ஸோ இதில் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இதில் ஒரு பிரச்சனையும் கிடையாது. பட் இதில் ஒரு கண்டிஷன் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ நீங்கள் போகும்போது போயிடுறீங்க, வரும்போது அந்த டிக்கெட் இருக்குது இல்லையா, அதை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு இது பண்ணியிருந்தீங்கனாக்கா அதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து சார்ஜ் பண்ணுறேன்னு சொன்னாங்கன்னா, வரும்போது நீங்கள் வந்து டிக்கெட்டை வந்து சேஞ்ச் பண்ணுறதோ இல்லை கேன்சலேஷன் பண்ணுறதோ இந்த மாதிரி எதுவும் இருந்தாக்கா நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வந்து சார்ஜ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சேஞ்ச் பண்ணுற அளவுக்கு அந்த மாதிரி எதுவும் கிடையாது.
அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். சரி ஓகேங்க, போட்டு கொடுவது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் எங்கள் ஓனர்கிட்ட கேட்டுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாய்லாந்து போன ஓனருக்கு மெசேஜ் பண்ணி விட்டேன். இது பண்ணலை, அட்டன் பண்ணல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பசங்களுக்கும் இது பண்ணியிருந்தோம். அதான் மெசேஜ் பண்ணியிருக்காரு, ஓனர் தான் மெசேஜ் பண்ணியிருக்காரு. பார்ப்பேன் நான். ஓனர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தார், செய்து ஓகே இந்த 2980 ரியாலுக்குள்ளதை வந்து போட்டு விட்ரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த 3650க்குள்ளது வேண்டாம், 2980. அது வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இந்த அதாவது நம்ம அப் அண்ட் டவுனும் சேர்த்து எடுக்கிறோம் இல்லையா, ஒரே பேஜில் 2 டிக்கெட் வருது இல்லையா, அதை நம்ம இது பண்ணணும்னாக்கா இந்த மாதிரி ஆகிடும், இந்த மாதிரி ரேட்டில் வரும். ஆனால் நம்ம வந்து செப்பரேட்டாக எடுத்தோம்னா ரேட்டு கம்மியாக வருது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏன்னா இந்த செப்பரேட்டாக எடுக்கும்போது இங்கேருந்து போகும்போது ஒரு ப்ரைஸ் இருக்குது, அங்கேருந்து வரும்போது இப்போ வந்து ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் அந்த ப்ரைஸு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டில் வருது இல்லையா. ஸோ அதனால வந்து அப்படியே வந்து இது பண்ணியிருக்காங்க. சரி, இந்த சிக்னலை கடந்துட்டு நேராக போனால் சத்து சிக்னலில் யூட்டர்னில் லெஃப்ட் எடுக்க வேண்டியதான். அது பாய் அடித்து பிடிச்சி பிரிச்சுட்டு போயிடுவாப்புல. சரி ஓகே, நான் வந்து அங்கே போயிட்டு திருப்பி நான் சொல்கிறேன். அது போக 7 மணிக்கு அந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்களாமா. இங்கேயும் 6:56 ஆச்சு. ஏன்னா இவங்க நினச்சி நினச்சி சொல்கிறாங்க. இவங்களுடைய நினப்புக்கு அவங்க நிற்க முடியுமா சொல்லுங்கள்? நிற்க முடியாதுல்ல. அதனால வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கா நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நான் பாயே சொல்லிட்டேன் போட்டு. நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, இல்லை டிக்கெட்டு ப்ரைஸு இப்போ வந்து நம்ம ஒரு ட்ராவல்ஸ் மூலயமா, அதாவது வந்து இப்போ ட்ராவல்ஸ்ன்னு சொல்லும் போது அது செகண்டு தேர்டு இப்படி போயிடும். ஸோ நம்ம இப்போ ஏர் இண்டியா ஆஃபீஸுக்கு போய் புக்கிங் பண்ண போகிறோம், இல்லை இண்டிகோ ஆஃபீஸுக்கு போய் புக்கிங் பண்ண போகிறோம், ஸ்ரீலங்கன் ஆஃபீஸில் போய் புக்கிங் பண்ண போகிறோம்னா அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ப்ரைஸு. இப்போ அவர் சொன்னார் இந்த 3650 ரியாலு. நான் ஆன்லைனில் பார்க்கும்போது 3550 போய் 3550 என்னமோ சொன்னார். அது நாங்கள் ஆன்லைனில் பார்க்கும்போது 652 காட்டுச்சு. அப்போ அந்த இதுக்கு இந்த இதுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குதுல்ல, அதான். ஆனால் நமக்கு வந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸு ஃப்ளைஸ் மெயில் இருக்குது. அதுலேயும் நான் போய் பார்த்தேன், இவர் என்ன ரேட்டு சொன்னாரோ அதே ரேட்டில் தான் இங்கேயும் இருக்குது. ஆமாம், சரி ஓகே, பரவாயில்ல, நம்ம ட்ரை பண்ணி போய் பார்ப்போம். இன்னும் ஒரு 3 நிமிஷம் இருக்குது. அவங்க எப்படியா இருந்தாலுமே அந்த இதெல்லாம் இப்போ 7 மணிக்குனாக்கா 7 மணிக்கு எக்ஸாக்ட்லேயே க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. அங்கிட்ட ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகும். ஏன்னா அதுக்கு இடையில யாராவது டிக்கெட் புக்கிங் பண்ணுறதுக்கு வருவாங்க. பார்ப்போம், போகலாம். விடிஞ்சிருச்சுங்க. அதாவது நைட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்தது கொஞ்சம் லேட்டாக வந்தேன். ஏன்னா இங்கே ஒரு ஆள் இருக்கிறாங்க, வேலை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வேலை முடிய. நான் அந்த டயர்டில் வந்து அது படுத்து தூங்கிட்டேன். ஓகே, இப்போ ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் போய்ட்டு நீங்கள் டிக்கெட் புக் பண்ணீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் எதையுமே சொல்லலை, நான் எதையுமே இது பண்ணலை. அடுத்த நெக்ஸ்ட் டே ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி எப்படி வேலைகள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வர்ற விளாகில் இருக்குது, சரிங்களா. அதுபோக இப்போ நான் வந்து என்ன சொல்ல வரேன்னாக்கா, நேற்று ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு நாங்கள் போயிட்டு திருப்பி வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு எங்கள் ஓனர் ஃபோன் அடித்தார், போ செய்யுது போயிட்டு டிக்கெட் புக் பண்ணிட்டு வா அப்படின்னு சொன்னார். சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திருப்பி போகிறதுக்குள்ளே அங்கே 7 மணிக்கு மேலே ஆயிரும். ஏன்னா 7 மணிக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் க்ளோஸ் பண்ணிடுவாங்க, ஆஃபீஸ் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதோட பார்த்தேன், சரி ஓகே ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அந்த ஒரு மொபைல் நம்பர் இருந்துச்சு, அதாவது அந்த ஆஃபீஸில் அவங்களுக்கு மேலே உள்ள அந்த இதுன்னு நினைக்கிறேன். அப்போ அவங்களுக்கு ஃபோன் அடித்து சொன்னேன், இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்தோம் சார், வரும்போது அப்போது எங்கள் ஓனருக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அப்போ அவர் வந்து ரீப்ளை தரல. ஸோ அதனால வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் திருப்பி ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் போயிட்டு எங்களுக்கு டிக்கெட் புக் பண்ண வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இங்கிலீஷ்லேயும், ஆமாம் இங்கிலீஷில் மட்டும்தான் பேச முடியும் அவங்கள்ட்ட, ஹிந்திலலாம் பேச முடியாது. இங்கிலீஷு அப்படி இல்லைனாக்கா சிங்களம், இந்த ரெண்டு மொழியில தான். அதோடு அவங்க சொன்னாங்க, நீங்கள் 7 மணிக்குள்ளே நீங்கள் போகிறதா இருந்தால், சீக்கிரம் போகிறதா இருந்தால் போய்க்கோங்க, 7 மணிக்கு மேலேனாக்கா not sure அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சரி ஓகே ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நேராக என்ன செஞ்சேன், கூகுளில் போய்ட்டு சர்ச் பண்ணி ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் எடுத்து அப்புறம் ஆஃபீஸுக்கு ஃபோன் அடித்து அங்கே ஒருத்தர் டிக்கெட் புக் பண்ணுறது, அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவர் இருந்துருங்களா, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறது என்ன, டிக்கெட் புக் பண்ணி கொடுக்குறது தான் அவர் வேலை. சரி ஓகே இப்போ அவர்கிட்ட நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஃபோன் அடித்தேங்க. ஃபோன் அடித்து, ப்ரோ இந்த மாதிரி வந்து நாங்கள் இப்போ வந்திருந்தோம்ல 2 பேர், டிக்கெட் புக் பண்ணணும் ப்ரோ, இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோம். அவர் சொன்னார், ப்ரோ இந்த மாதிரி 7 மணிக்கு 6:59, 6:58, 6:55, 6:45, அதாவது நாங்கள் இங்கே நிற்கிறது 6:45, நாங்கள் போகிறதுக்குள்ளே 7 மணி ஆயிரும், க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அந்த 7 மணியில் உள்ள அந்த 7ல் இருந்து உள்ளக்க எப்போ வந்தாலும் சரி தான் நான் இருப்பேன். ஆனால் அந்த 7ல் இருந்து இந்த பக்கம் போயிடுச்சுன்னா நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு. கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள் ப்ரோ, ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கூடுனாலும் கொஞ்சம் வெயிட் பண்ண முடியாதான்னு கேட்டேன். ஸோ அவர் வந்து சொன்னது என்னன்னாக்கா, இல்லை ப்ரோ இந்த வந்து எப்படின்னாக்கா அந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுடைய அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து கரெக்டாக 7 மணி. ஸோ அந்த 7 மணி ஆனாக்கா அது எதை என்ன இருந்தாலும் க்ளோஸ் பண்ணிட்டு நாங்கள் பாட்டு போயிடுவோம். இதே நீங்கள் உள்ளே இருந்தீங்க அப்படின்னாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிக்கெட் புக் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து இனி வெளியிலேருந்து வர்றவங்கள வந்து உள்ளே அனுமதிக்க முடியாது. உள்ளே இருக்கிறவங்கள வந்து நம்ம டிக்கெட் இதுக்கெல்லாம் புக் பண்ணி அதோடைய வேலைப்பாடுகள் இதெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ என் மேலே வந்து கோச்சிக்கிறாதீங்க அப்படின்னு. அதனால் வந்து நாங்களும் எதுவும் கோச்சிக்கல. கரெக்டாக ஓகே நாங்கள் வந்து ட்ரை பண்ணுறோம் ப்ரோ, நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாய் என்ன செஞ்சோம், வண்டியை எடுத்துக்கிட்டு விரட்டிக்கிட்டு போகிறோம். விரட்டிக்கிட்டுனா ரொம்ப ஸ்பீடாலாம் இல்லை, நார்மலாக. அப்போ போயிட்டு இருக்கும்போது கரெக்டாக நம்ம அந்த சத்து சிக்னலை ரீச் ஆகும்போது கரெக்டாக 7:02, எத்தனை 7 மணி 2 நிமிடம். அதோட அங்கே நின்றுட்டு கூட ஃபோன் அடிக்கிறேன், அட்டன் ஆகலை, அட்டன் பண்ணலை. அப்புறம் பக்கத்தில் போயிட்டு பார்க்குறேன், ஆஃபீஸ் லைட் எல்லாம் ஆஃப் ஆகிருக்கு. சரி, 2 நிமிஷத்தில் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாரு போல். சரி, பரவாயில்ல, அது நெக்ஸ்ட் டே வந்து இது பண்ணிக்கலாம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்னாக்கா ஈவினிங் 7 மணிக்கு க்ளோஸ் ஆயிரும். ஸோ அந்த 7 மணிக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்து போயிட்டு இது பண்ணிக்கலாம். மார்னிங் 8 o'clock என்னமோ ஓப்பன் நினைக்கிறேன். 8 to 9 இருந்து இருக்குன்னு நினைக்கிறேன். 8 to இல்லைன்னா 9 இந்த மாதிரி டயத்தில் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் அவங்களுடைய டியூட்டியில் அவங்க கரெக்டாக இருக்கிறாங்க. இது வந்து அவங்க இப்போ வந்து அங்கே டிக்கெட் புக் பண்ணி கொடுக்குறாங்கல்ல, அவங்களுடைய இதுக்கெல்லாம் கிடையாது. நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு போகணும் அப்படி இப்படிலாம் கிடையாது. ஸோ அது அவங்களுக்குன்னு ஒரு இது இருக்குது, வரைமுறை இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. ஸோ அதை அவங்க ஃபாலோ பண்ணி அதை அவங்க கரெக்டாக கொண்டு வந்தால் தான் மற்ற மற்ற இதுகள்லாம் வந்து கரெக்டாக போகும் அப்படின்றது மாதிரி அவங்களுக்கு இருக்குது. இப்போ சாதாரண ஒரு ட்ராவல்ஸு வெளியில் இருக்குது அப்படின்னாக்கா அவங்க வந்து நைட்டு 10 மணி 11 மணி வரைக்கும் வச்சுருப்பாங்க ட்ராவல்ஸு. ஸோ இது வந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுடைய ஆஃபீஸு. ஸோ அதனால் வந்துக்கிட்டு உங்களுக்கு டைம் டு டைம், இந்த டயத்துலேருந்து இந்த டைம் வரைக்கும் அவ்வளோதான், அதுக்கு மேலே வந்து க்ளோஸ். ஏன்னா அவங்களுக்கு சில இதுகள்லாம் இருக்குது. அந்த சிஸ்டம் இதுகள்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அக்கௌண்டிங் இந்த இதெல்லாம் பார்ப்பாங்க. அது இதெல்லாம் நிறையா இருக்குது. ஸோ நம்ம வந்து நம்ம சொல்லலாம், என்ன நீங்கள் வந்து ஒரு 2 நிமிஷத்தில் இதாகிட்டீங்க, 3 நிமிஷத்தில் இப்போ இது பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் வந்து அவங்க அந்த ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணும்போது ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. ஸோ நான் அடுத்த விளாகில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிக்கெட் புக் பண்ணுறது அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே, மறக்காமல் Syed View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு விளாகில் சந்திப்போம். பாய், thank you for வாட்சிங்.